தேவன் நினைத்தருளுகிற பொழுது என்ன நடக்கிறது என்று கேட்டால், தேவன் பூமியின் மேல் காற்றை வீச பண்ணினார். ஹல்லேலூயா. இனி வருகிற நாட்கள் உனக்கு இயற்கையின் சீற்றத்திலே பாதிக்கப்பட்ட ஜனங்களாய் இருப்பீர்கள் என்றால், இயற்கை சீற்றம் என்னுடைய வாழ்வாதாரத்தை அழித்தது என்று சொல்லுகிற ஜனமாய் இருப்பீர்கள் என்றால், இந்த நாளிலே புரிந்து கொள்ளுங்கள், இயற்கையை கர்த்தர் உனக்கு சாதகமாய் மாற்றி அமைக்கிற தேவன் நம் தேவன். கர்த்தர் காற்றை வீச பண்ணினார். கர்த்தர் காற்றை வீச பண்ணினார். அப்பொழுது எதற்கு அந்த காற்று வீசப்படுகிறது என்றால், உங்களுக்கு புவியியல் ஆசிரியை போல் நான் இல்லை, நான் போதகன்தான். காற்று வீசப்படுகிற பொழுது ஜலம் அமர ஆரம்பிக்கிறது. அல்லேலூயா. அந்த ஜலம்தான் இதுவரை பயணத்தில் காணப்பட்டது. ஆனால் அந்த பயணம் வித்தியாசமான பயணம். அந்த பயணம் வெளியிலே போக முடியாத ஒரு பயணம். அந்த பயணத்தில் யாரோடு சேர முடியாத ஒரு பயணம். கிட்டத்தட்ட இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம லாக்டவுனுக்கு இது ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் அப்போ கூட நான் வீட்டில் இல்லை, அப்போ கூட நான் சுற்றி கொண்டு தான் இருந்தேன். நீங்கள் பார்ப்பீர் என்றால் உங்கள் பயணங்கள் எல்லாம் வித்தியாசமாக இருந்தது. இந்த அசௌகரியத்தின் வழியே போனோம். ஒரு நாயை வைத்து பயணப்படுவது எவ்வளோ கஷ்டம், ஒரு செல்ல பிராணிகளை வைத்து வீட்டு பிராணிகளை வைத்து பயணப்படுவது எவ்வளோ கஷ்டம், அதை பராமரிக்கிறது எவ்வளோ கஷ்டம் என்று உங்களுக்கு தெரியும். ஆனால் இது பூமியில் இருக்கிற சகல ஜீவ ஜந்துங்களும் ஒரு ஜோடி இருக்கிறது. எவ்வளோ கஷ்டமான பயணம் தெரியுமா? அது மட்டும் இல்லாமல் சமதிமார்கள் வரவில்லை. அதை குறித்து மருமகளுக்கு எதுவும் ஆட்சேபணிக்க தெரிவிக்கவில்லை. இது எல்லாவற்றுக்கும் மேலாக மருமகள்களும் மாமியாரும் ஒருமித்து ஒரு பயணம் படுகிறார்கள். இதெல்லாம் ஒரு சாதாரண காரியம் அல்ல. இந்த நல்ல குடும்ப அமைப்பின் பார்த்து கர்த்தர் என்ன செய்கிறார் என்றால், வானத்தில் இருந்து தம்முடைய மறு உத்தரவை அருள் செய்கிறார் என்று சொல்ல வருகிறேன். குடும்ப சமாதானம் கொண்ட ஜனங்கள் இந்த இரவு வேளையில் ஆசீர்வாதத்தை காணப்போகிறீர். உனக்கு கதவு திறக்கப்பட போகிறது. உனக்கு பல காரியங்கள் நன்மைக்கு எதுவாய் கர்த்தர் செய்கிறார். காற்றை வீச பண்ணுகிறார் என்றாலே தெரிந்து கொள்ளுங்க, ஜலம் அமரப் போகிறது. எது உனக்கு அழிவை உண்டு பண்ணுமோ என்று நினைத்து கொண்டிருக்கிறார், அது உண்மைதான். ஜலம் இருக்கிறது, இறங்க முடியாது. ஜலம் எப்பொழுது வற்றுகிறது, தண்ணீர் எப்பொழுது வற்றுகிறது, எப்பொழுது நம்ம வெளியே போக முடியும்? இது எல்லாம் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது என்று மனசும் அல்லது ஆத்துமா சொல்லும். தேவனே, உம்முடைய வேலையில் தான் இதை செய்வீர், எப்பொழுது செய்வீர் ஐயா, எப்பொழுது செய்வீர், இதை எப்படி செய்து முடிப்பீர், வயதாகிறது, திருமணமாகவில்லை, இப்படியாக பல காரியங்கள் காணப்பட்டு கொண்டிருக்கும். ஏதோ ஒரு மூல காரியத்தில் உங்கள் பயணம் கர்த்தரோடு இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், கர்த்தருக்கு தெரியும், ஆனால் வேறு யாருக்கும் தெரியாது. பூமியிலே இந்த நோவாவின் குடும்பம் மட்டும்தான் இருக்கிறது. இன்றைய காலகட்டத்திலே நீங்கள் கற்றுக்கொள்கிற சத்தியத்தின்படி பார்த்தால், சக கிறிஸ்தவ ஜனங்களோ அல்லது உங்கள் உறவின் முறையில் இருக்கிறவர்களோ உங்களை வித்தியாசமான நகைச்சுவை பரியாசம் பண்ணுவார்கள். அது அவர்களுக்கு நகைச்சுவையாக காணப்படும். இது சத்தியத்தின்படி நீங்கள் போகிற பொழுது. ஆனால் கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். உனக்காக கர்த்தர் இந்த நாளிலே யாவையும் செய்து முடிக்க போகிறார்.